அண்ணா வணக்கம்ண்ணா. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா பவர் வீடரோட பிளேடு செட் எப்படி அசம்பிள் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்கண்ணா. உங்களுக்கு பாக்ஸில் பார்த்தீங்கன்னா போல்ட் நெட்டு தனியாகவும் பிளேடு தனியாகவும் ஹப்பு தனியாகவும் உங்களுக்கு வந்துடும். டோட்டலாக 4 அடிக்கு பிளேடு செட்டு 32 பிளேடு செட்டு வருதுங்கண்ணா. நம்ம ஒன் பை ஒன்னாக எப்படி அட்டாச் பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாங்கண்ணா. ஆனால் டோட்டலாக 32 பிளேடு வருங்கண்ணா. ரைட் சைடில் 16 பிளேடும் லெஃப்ட் சைடில் 16 பிளேடும் வரும். நீங்கள் தனித்தனியாக எல்லாமே எடுத்து வச்சுக்கிங்கண்ணா. போல்ட் நெட்டு தனியாகவும் ரைட் சைடு பிளேடு தனியாகவும் லெஃப்ட் சைடு பிளேடு தனியாகவும் அதனுடைய ஹப்பு தனியாகவும் எடுத்து வச்சுருங்க. ஆனால் இப்போ ரைட் சைடு பிளேடுக்கும் லெஃப்ட் சைடு பிளேடுக்கும் நீங்கள் எப்படி டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்கிறதுனா, இப்போ ரைட் சைடு பிளேடு எடுத்துட்டிங்கன்னா ஆறுன்னு வந்துருங்கண்ணா. லெஃப்ட் சைடு பிளேடு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லுன்னு வந்துடும். நீங்கள் அதை டிஃப்ரென்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இன்னொன்று மெயினாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, டோட்டலாக 4 அடிக்கு 2 அடிக்கு தனி ஹப்பு, இன்னும் 2 அடிக்கு தனி ஹப்பும் வந்துடும். ஆனால் இப்போ பிளேடில் பார்த்தீங்கன்னா 2+1+1 ஹப்புன்னு கொடுத்துருக்காங்கண்ணா. அது எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா, நம்ம பிளேடை தனித்தனியாக 3, இப்போ 4 அடி ஓட்டுறோம்னா 4 அடி ஓட்டிக்கலாம், 3 அடி ஓட்டிக்கலாம், 2 அடி ஓட்டிக்கலாம். இது மாதிரி கழட்டி ஓட்டிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ 2+னா ஒரே ஹப்லேயே 2 தகடு வச்சுருக்காங்க. அடுத்த ஹப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு தகடு மட்டும் வச்சுருக்காங்க. அதுக்கு அடுத்த தகடுலையும் பார்த்தீங்கன்னா ஒரு தகடு மட்டும் வச்சுருக்காங்க. இதை ரெண்டு தனித்தனியாக கழட்டிக்க முடியும். இது ரெண்டு ஃபிக்ஸடு, நம்மளால் கழட்ட முடியாது. இப்போ நான் உங்களுக்கு கழட்டி காட்டுறேன் பாருங்கண்ணா. இங்கே சென்டரில் காட்டுற பின்னு தான் கொடுத்துருப்பாங்க. நம்ம ஈஸியாக காட்டுற பின் கழட்டினோம்னா இந்த ஹப்பு மட்டும் தனியாக வந்துடும். இப்போ நம்ம பிளேடு கம்மியாகவும் ஓட்டிக்கலாம். இதுக்கு அடுத்து காட்டுற பின்னு கழட்டிங்கன்னா இந்த ஹப்பும் தனியாக வந்துடும். நீங்கள் இந்த ரெண்டில் மட்டும் வச்சு நீங்கள் ஓட்டிக்கலாம். இது ரெண்டையும் கழட்ட முடியாதுங்கன்னா அது ஃபிக்ஸடு. ஆனால் இப்போ பிளேடில் பார்த்தீங்கன்னா ஒரே இதில் ரெண்டு தகடு இருக்கிறத பார்த்தீங்கன்னா நீங்கள் மேலே பார்த்த மாதிரி வச்சு ஃபிட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களால் அப்படி டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்க முடியலன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சுக்கு உங்களுக்கு ஹப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்பாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கும். நீங்கள் பெருசாக ஒரு இன்ச்சுக்கு இருக்கிறத பார்த்தீங்கன்னா நீங்கள் மேலே வச்சு ஃபிட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் மாற்றி வச்சிங்கன்னா உங்களுக்கு பிளேடும் மாறி போயிடும். அதனால் இதை கரெக்டாக நீங்கள் ஹப்பை மேலே வச்சு நீங்கள் ஃபிட் பண்ணணுங்கண்ணா. ஆனால் இப்போ நம்ம ஃபிட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சைடு டிஸ்க் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி +2 ஹப்பு இதை எடுத்து நீங்கள் நான் சொன்ன மாதிரி மேலே பார்த்த மாதிரி வச்சு அசம்பிள் பண்ண ஆரம்பிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஆனால் இப்போ பிளேட் செட்டு மாட்டலாங்கன்னா இப்போ right side blade left side blade நம்ம தனித்தனியாக வச்சுருக்கோம். இப்போ நம்ம பிளேடு மாட்டுறதுல தான் நம்ம ரைட் சைடு பிளேடு மாட்டுறோமா இல்லை லெஃப்ட் சைடு மாட்டுறோமா நமக்கு தெரியும். ஆனால் இப்போ பவர் வீடருக்கு பார்த்தீங்கன்னா ரைட் சைடு பிளேடு செட்டு தனியாகவும் லெஃப்ட் சைடு பிளேடு செட்டு தனியாகவும் நம்ம தனித்தனியாக மாட்டுற மாதிரி இருக்குங்கண்ணா. இப்போ வாங்க நான் எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நீங்கள் ஹப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேராக வச்சுக்கோங்க. உங்களுக்கு அந்த ஷேப் பார்த்தீங்கன்னா நேராக வைக்கணும். நீங்கள் ஹப்பு மாற மாற நீங்கள் பிளேட்டை உங்களுக்கு நேராக திருப்பிக்கிங்க. அப்போ தான் பிளேடு ஒரு ஈவனாக வரிசையாக வரும், உங்களுக்கு கரெக்டாகவும் இருக்கும். ஆனால் இப்போ நம்ம ரைட் சைடுக்கான பிளேட் செட்டை நம்ம மாட்டலாங்கண்ணா. இப்போ ரைட் சைடு பிளேட் செட் மாட்டுறப்ப உங்களுக்கு இதுலேயே மென்ஷன் ஆகிருக்கு பார்த்தீங்களா, ரைட்டு. நம்ம ரைட்டும் லெஃப்ட்டு தனித்தனியாக தான் எடுத்து வச்சுருக்கோம். நம்ம ரைட் சைடு மாட்டுறப்ப நம்ம ரைட் சைடு பிளேடை எடுத்து நம்ம ஃபஸ்ட்டு மாட்டிக்கிற மாதிரி இருக்குங்கண்ணா. நம்ம மாட்டுறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளேட்டுக்கு அடியில் வச்சு தான் நீங்கள் பிளேடு மாட்டுற மாதிரி இருக்கும். நீங்கள் மேலே வச்சு மாட்டக்கூடாது. நீங்கள் அடியில் வச்சு மாட்டுறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜின் கீர் பாக்ஸுக்கும் உங்களுக்கு பிளேடுக்கும் ஒரு 2 இன்ச்சு டிஃப்ரென்ஸ் கிடைக்குது. அதனால் நடுவில் எதுவும் சிக்கிக்க வாய்ப்பு இல்லைங்கண்ணா. இதே நீங்கள் மேலே மாட்டினீங்கன்னா ஒரு 2 இன்ச்சு நம்ம உள்ளே தள்ளி மாட்டுற மாதிரி இருக்கும், உங்களுக்கு சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் நம்ம பிளேடை நம்ம கீழே வச்சு அசம்பிள் பண்ணிக்கலாம். இப்போ ரைட் சைடு பிளேடை நம்ம அசம்பிள் பண்ணுறோம்னா எப்படின்னா, ரைட் சைடு எடுத்து வச்சுட்டோம். ரைட் சைடு பிளேடு மேலே பார்த்த மாதிரி இருக்குங்கண்ணா. நீங்கள் ரைட் சைடு பிளேடு எடுத்து கீழே பார்த்த மாதிரி வச்சிங்கன்னா அந்த பிளேடு தப்பு. நம்ம ரைட் சைடு பிளேடை நம்ம மேலே பார்த்த மாதிரி வைக்கணும். இப்போ நம்ம ரைட் சைடு பிளேடு ஃபஸ்ட்டு எடுத்து மாட்டிட்டோம். நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஆனால் அடுத்தது நீங்கள் ரைட் சைடுக்கு அப்புறம் நீங்கள் லெஃப்ட் சைடு பிளேடு எடுத்துக்கோங்க. லெஃப்ட் சைடு பிளேடு பார்த்தீங்கன்னா கீழே பார்த்த மாதிரி வரும். இப்போ நம்ம ரைட் சைடு பிளேடு மாற்றுறதுனால தான் ரைட்லாம் மேலே வரும், லெஃப்டெல்லாம் கீழே வரும். அடுத்த பிளேடு வச்சுட்டு உங்களுக்கு போல்ட்டு நெட்டு போட்டுக்குங்கண்ணா. கீழே வாஷர் ஒன்று போட்டுக்கணும். ஆனால் இப்போ லெஃப்ட் சைடு பிளேடு வச்சுட்டிங்கன்னா இங்கே ஒரு பிளேடு போட்டுக்கோங்கன்னா அது ஹோல்டாகி நின்றுக்கும். நம்ம மறுபடியும் அடுத்தது பார்த்தீங்கன்னா ரைட் சைடு பிளேடு எடுத்துக்கணும். மறுபடியும் ரைட் சைடு பிளேடு எடுத்து நீங்கள் மேலே பார்த்த மாதிரி அட்டாச் பண்ணிக்கணுங்கண்ணா. அது ஹோல்டு பண்ணுறதுக்கு போல்ட்டு நெட்டை நீங்கள் மாட்டிக்கிங்க. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு பிளேடை நீங்கள் மறுபடியும் எடுத்துக்கணும். அதை கீழே பார்த்த மாதிரி நீங்கள் ஃபிட் பண்ணிக்கணும். இதை ஹோல்டு பண்ணுறதுக்கு போல்ட்டு நெட்டை நீங்கள் போட்டுக்கோங்க. ஆனால் இப்போ ஒரு ஹப்புக்கான பிளேடை நம்ம மாட்டியாச்சுங்கண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ரைட் சைடு பிளேடுனால ரெண்டு ரைட் சைடு பிளேடும் மேலே பார்த்த மாதிரி இருக்கும், லெஃப்ட் சைடு பிளேடு ரெண்டும் கீழே பார்த்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த ஷார்ப்னஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஒரு பக்கம் ஷார்ப்பாகவும் இருக்கும், ஒரு பக்கம் ஷார்ப் இல்லாமல் இருக்கும். இந்த ஷார்ப்னஸ் எதுக்குங்கன்னா இதை தான் நீங்கள் ஃபஸ்ட்டு மண்ணில் படுற மாதிரி இருக்கும். நீங்கள் ரைட் சைடு மாட்டுறப்ப அது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த ஷேப் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபஸ்ட்டு போய் மண்ணில் படுற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ அதுக்கு அடுத்த ஹப்பை மாட்டிக்கலாம். நான் சொன்ன மாதிரி இந்த ஹப்பு உங்களுக்கு நேராக இருக்கும். அதுக்கு அடுத்த ஹப்பு சைடாக இருக்கனால ஷேக் அப்படி கரெக்டாக நேர் பண்ணிக்கோங்க. இந்த ஹப்பு நேராக வச்சுக்கோங்க. மறுபடியும் ரைட் சைடு பிளேடு எடுத்து மேலே பார்த்த மாதிரி வச்சுருங்க. அதே மாதிரி லெஃப்ட் சைடு பிளேடு எடுத்து கீழே பார்த்த மாதிரி வச்சுருங்க.
போல்ட் நெட் போடுங்க.
அடுத்து மறுபடியும் ரைட் சைடு பிளேடு எடுத்து மேலே பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க. மறுபடியும் லெஃப்ட் சைடு பிளேடு எடுத்து கீழே பார்த்த மாதிரி வச்சுருங்க. இப்போ அதே மாதிரி அடுத்த ஹப்புக்கு அடுத்த பிளேட்டும் உங்களுக்கு நேராக வச்சுக்கோங்க. மறுபடியும் ரைட் சைடு பிளேடு எடுத்துக்கிறீங்க. அதுக்கப்புறம் லெஃப்ட் சைடு பிளேடு எடுத்து கீழே பார்த்த மாதிரி வச்சுக்கிறோங்க.
போல்ட் நெட்டை மாட்டுறேன்.
அப்புறம் ரைட் சைடு மறுபடியும், அப்புறம் மறுபடியும் லெஃப்ட் சைடு பிளேடுங்க.
அதுக்கப்புறம் மறுபடியும் ஹப்பை நீங்கள் நேர் பண்ணிக்கோங்க. மறுபடியும் ரைட் சைடு பிளேடு எடுத்து மேலே வைக்கிறோங்கண்ணா. லெஃப்ட் சைடு எடுத்து கீழே வச்சுக்கிறோம். மறுபடியும் ரைட் சைடு பிளேடு எடுத்து மேலே பார்த்த மாதிரி வச்சுக்கிறோங்கண்ணா. மறுபடியும் லெஃப்ட் சைடு பிளேடு எடுத்து கீழே பார்த்த மாதிரி வச்சுக்கிறோம். ஆனால் இப்போ பவர் வீடருக்கான ரைட் சைடு பிளேடு செட்டை நம்ம மாட்டிட்டோம். இது பவர் வீடருக்குடைய ரைட் சைடோட ஃபுல் பிளேடு செட்டுங்கண்ணா. ரைட் எப்படின்னா நம்ம கரெக்டாக வச்சுட்டோங்கண்ணா. ரைட் எல்லா பிளேடும் மேலே பார்த்த மாதிரியும் லெஃப்ட் சைடு பிளேடு எல்லாமே கீழே பார்த்த மாதிரியும் நம்ம வச்சுட்டோம். அதனால் இது பவர் வீடருக்கான ரைட் சைடுக்கான பிளேடு செட்டு. இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளேடு செட் எல்லாமே ஒரு ஈவனாக இருக்குங்கண்ணா. பிளேடு செட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈவனாக இருக்கும். அந்த ஈவனாக நம்ம மாட்டிட்டோம் பாருங்கண்ணா. இதில் என்ன தப்புங்கன்னா நீங்கள் மாற்றி மாட்டுறப்ப உங்களுக்கு பவர் வீடருக்கான அந்த சேக்னஸ் தெரியும். நம்ம இந்த மாதிரி வரிசையாக நீங்கள் அசம்பிள் பண்ணுறப்ப உங்களுக்கு பிளேடு கரெக்டாக ஈவனாக மண்ணில் பட்டுட்டு போகிறனால உங்களுக்கு அந்த சேக்னஸ் ஃபீல் உங்களுக்கு இருக்காதுங்கண்ணா. பிளேடில் இப்போ எங்கே தப்பு நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ரைட் சைடு பிளேடை நான் அசம்பிள் பண்ணுறப்ப ஹப்பை எனக்கு நேராக வச்சுருந்துருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த டைரெக்ஷன் ரைட் சைடு டைரெக்ஷன்லேயே நான் திருப்பியிருப்பேன். அதுக்கு அடுத்த பிளேடும் ஒரே டைரெக்ஷன்லேயே நான் திருப்பி தான் மாட்டியிருப்பேன் நேருக்கு நேராக. நீங்கள் ஒரு டைரெக்ஷனில் மாட்டிட்டு அடுத்து இந்த டைரெக்ஷனில் நீங்கள் வச்சுட்டு மறுபடியும் இந்த டைரெக்ஷனில் மாற்றி மாற்றி மாட்டிங்கன்னா உங்களுக்கு பிளேடு அந்த வரிசைப்படி வராதுங்கண்ணா, மாற்றி மாற்றி தான் வரும். உங்களுக்கு மாற்றி மாட்டுறப்ப நமக்கு நல்லாவே அந்த சேக்னஸும் உங்களுக்கு ஃபீல் ஆகும். இப்போ ரைட் சைடு ஃபுல்லாகவே முடிச்சாச்சுங்கண்ணா. நம்ம அடுத்தது லெஃப்ட் சைடு நம்ம மாட்டுறது பார்த்துடலாம். இப்போ அதே மாதிரி டிஸ்க் எடுத்துக்கோங்கன்னா நான் சொன்ன மாதிரி 2+ ஹப் எடுத்து நீங்கள் மேலே வச்ச மாதிரி அட்டாச் பண்ணிவிடுங்க. ஹப்பை நேராக வச்சுக்கோங்க. ஆனால் அதே மாதிரி ஹப்பை 2+ ஹப் எடுத்து மேலே வச்சுருங்க கரெக்டாக. இப்போ நம்ம பவர் வீடரோடைய லெஃப்ட் சைடுக்கான பிளேடு செட்டை நம்ம அசம்பிள் பண்ண போகிறோம். நம்ம ரைட் சைடு மாட்டுறப்ப ரைட் சைடு பிளேடெல்லாம் நம்ம மேலே பார்த்த மாதிரி வச்சோம், அது ரைட் சைடு பிளேடு. இப்போ லெஃப்ட் சைடு பிளேடுக்குன்னா நம்ம லெஃப்ட் சைடெலாம் மேலே பார்த்த மாதிரி நீங்கள் அசம்பிள் பண்ணணும். இப்போ லெஃப்ட் சைடு பிளேடு மாட்டலாங்கன்னா லெஃப்ட் சைடு பிளேடு எடுத்து மேலே பார்த்த மாதிரி வச்சுருங்க. மேலே பார்த்த மாதிரினா இந்த பிளேடு பார்த்தீங்கன்னா மேலே பார்த்த மாதிரி டைரெக்ஷனில் இருக்கணும். அடுத்து ரைட் சைடு பிளேடு கீழே பார்த்த மாதிரி, கீழே பார்த்த டைரெக்ஷன்னா கீழே பார்த்த மாதிரி இருக்கணும். இப்போ போல்ட் நெட்டை நீங்கள் மாட்டிக்கிங்க. இப்போ அடுத்தது மறுபடியும் லெஃப்ட் சைடு பிளேடு எடுத்து மேலே பார்த்த மாதிரி மாட்டிக்கணுங்கண்ணா. அதுக்கப்புறம் ரைட் சைடு பிளேடு எடுத்து கீழே பார்த்த மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பிளேடு, லெஃப்ட் சைடு பிளேடும் மேலே பார்த்த மாதிரி இருக்கும், ரெண்டு ரைட் சைடு பிளேடும் கீழே பார்த்த மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட் டைரெக்ஷனில் இருக்கும். இப்போ அதே மாதிரி ஹப்பை உங்களுக்கு நேராக திருப்பிடுங்க. அதே மாதிரி லெஃப்ட் சைடு பிளேடு மேலே பார்த்த மாதிரி வச்சுருங்க, ரைட் சைடு பிளேடை கீழே பார்த்த மாதிரி வச்சுருங்க. போல்ட் நெட்டை போட்டுருங்க. மறுபடியும் லெஃப்ட் சைடு பிளேடு எடுத்து மேலே பார்த்த மாதிரி வச்சுருங்கண்ணா. அடுத்து ரைட் சைடு பிளேடு எடுத்து கீழே பார்த்த மாதிரி வச்சுருங்கண்ணா. அடுத்து பிளேடு மாட்டுறப்ப ஹப்புக்கு நேர் பண்ணிக்கிங்கண்ணா. அதான் முன்னையே சொன்ன மாதிரிங்கண்ணா, ஒரே டைரெக்ஷன்லேயே நீங்கள் பிளேடை கரெக்டாக திருப்பிட்டு வரணும். நான் இப்போ இந்த டைரெக்ஷனில் மாட்டுறேன், நீங்கள் இந்த டைரெக்ஷனில் திருப்பி போனீங்கன்னா பிளேடு மாற்றி தான் போகும். கரெக்டாக ஒரு டைரெக்ஷன்லேயே திருப்பி மாட்டுங்கண்ணா. மறுபடியும் லெஃப்ட் சைடு பிளேடு எடுத்து மேலே பார்த்த மாதிரி அசம்பிள் பண்ணிக்கிறோம். அடுத்து ரைட் சைடு பிளேடு எடுத்து கீழே பார்த்த மாதிரி அசம்பிள் பண்ணிக்கிறோம். மறுபடியும் லெஃப்ட் சைடு பிளேடு எடுத்து மேலே பார்த்த மாதிரி, அடுத்து ரைட் சைடு பிளேடு கீழே பார்த்த மாதிரிங்கண்ணா. அடுத்த அதே டைரெக்ஷனில் ஹப்பை நேர் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அதே மாதிரிங்கண்ணா லெஃப்ட் சைடு பிளேடு எடுத்து மேலே வச்சுக்கிறோம். ரொம்ப ஈஸி தாங்கண்ணா பிளேடு மாட்டுறது.
இப்போ நம்ம லெஃப்ட் சைடுக்கான பிளேடு செட்டு ஃபுல்லாக அசம்பிள் பண்ணியாச்சு. இப்போ உங்களுக்கு இந்த இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளேடு எல்லாமே ஈவனாக வந்திருக்கும். அதாவது என்னென்னா நம்ம வெட்டுறப்ப பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே ஈவனாக வருங்கண்ணா, நமக்கு ஷேக்னஸ் இருக்காது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பவர் வீடருடைய ரைட் சைடு பிளேடு செட் இது, லெஃப்ட் சைடு பிளேடு செட்டு அது. நீங்கள் மாற்றி மாட்டக்கூடாது. எப்படி கரெக்டாக மாட்டணும்னா ரைட் சைடு பார்த்தீங்கன்னா இந்த பதம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபஸ்ட்டு நீங்கள் மண்ணில் படுற மாதிரி இருக்கணும். இப்போ பாருங்கள், கரெக்டாக இருக்கும். எல்லா பதமும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மண்ணில் படுற மாதிரி இருக்கும்.